வணக்கம், welcome to Muppadai Raja physical coach. 14ஆம் தேதி முப்படை கேம்பஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் நடந்தது. அது எந்த மாதிரி நடந்ததுன்ற விஷயத்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வீக் வந்து பார்த்தீங்கன்னா 24 சண்டே திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்படை கேம்பஸில் ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். அதில் வந்துட்டு மறக்காமல் ஜாயின் பண்ணி ஒரு அனுபவத்தை கற்றுக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வாங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தால் தான் இங்கே உள்ளே அலோவ் பண்ணுவோம்.
Group attention. Ready? Attention. Ready? ஃபர்ஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் செக் பண்ணிடலாம். சரியா? 85 Yep. 92 super. 81 Yep. 88. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டு இன்னும் ட்ராக்ல உட்கார போகலாம். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஓடு, அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஓடு, ரன் பண்ணிக்கோ.
ரேலி ஸ்டார்ட் பண்ணும்போது பேகை வச்சுட்டு அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக இப்போ வந்த பற்றி அதே மாதிரி வந்து உட்கார வச்சுருவாங்க. ரேலியில் இங்கே உட்கார வச்சு என்ன பேசுவாங்கன்னா மோட்டிவேஷனாக பேசுவாங்கப்பா. முதல்ல வந்துட்டு 1600 ஓட முடியாதவங்க யாருன்னா இருக்கிறாங்களான்னு கேட்பாங்க. ஓடவே முடியாது, ஒரு ஆர்வத்தில் வீட்டில் போஸ்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்டுருப்பாங்க. இங்கே வந்துட்டு இவ்வளோ ஸ்ட்ரென்த்தை பார்த்தோன்னே பயந்துருவான். ஓட முடியாதவங்க இப்போவே வந்துட்டு அவுட் ஆகிடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு 100 பேர் தான் விட்றாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 350 பேர், 400 பேர், 450 பேர்லாம் விடுவாங்க. அப்போல்லாம் வந்துட்டு இங்கே உட்கார வச்சோம்னா அங்கே பிங்க் பிளாக் இது பேர், அது ஸ்டூடெண்ட் நின்னுங்கிறாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் இருப்பாங்க. 50 பேர் ஒரு லைனுக்கு உட்காருவாங்க. இப்போ எத்தனை பேர்? 10 பேர் தான் உட்காடுறேன். ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த கர்வ் போயிட்டு அந்த கர்வ் கிராஸ் பண்ணி அந்த ஸ்ட்ரெயிட் பிடிக்க சொல்ல தான் இங்கே மூவ் பண்ணுவானே ஒரு சிலர். அந்த மாதிரிலாம் இருக்க சொல்ல என்ன ஆகும், டைமிங் ரொம்ப மைனஸ் ஆகும் லாங்கில் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிரவுண்டில் 400 மீட்ரு கரெக்டாக அங்கே மார்க்கிங் அடிச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அங்கே தெரியுதா ஃப்ரண்ட்டில், அங்கே தான் ஃபினிஷ் ஆகும். ஒரு ஒரு ரவுண்டும் நான் டைம் சொல்லுவேன், அங்கேயும் அதே மாதிரி தான் போகும். ஃபர்ஸ்ட்டில் வந்துட்டு யார் கிராஸ் பண்ணுறானோ அவனை வச்சு டைமிங் போயிட்டு இருக்கும். ஒரு ஒரு ரவுண்டுக்கும் டைமிங் சொல்லிட்டு தான் இருப்பேன். செகண்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே டயர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட்டில் ஒரு டயர் இருக்குது பாருங்க, அந்த இடத்துல செகண்ட் ரவுண்டு டைமிங் சொல்லுவேன். சரியா? தேர்ட் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபுட்பால் பொசிஷனாக மரம் இருக்குது பாருங்க, நாங்கள் லொக்கேஷன் ஒன்று வந்துடுவோம், ஸ்பாட்டுக்கு வந்துடுவோம். அங்கே வந்துட்டு தேர்ட் ரவுண்டு டைம் சொல்லுவேன். ஃபோர்த் ரவுண்டு ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ ஃபிளாக் ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ப்ளூ ஃபிளாக் இருக்குது பார்த்தீங்களா, கோன் லே அவுட் பண்ணிட்டு பாருங்க, அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பேட்ச் பிடிப்பாங்க. செகண்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டயர் இருக்குது பார்த்தீங்களா, எல்லோ ஃபிளாக் ஸ்டார்டிங்லேயே அங்கே எண்ட்லேயே பிடிப்பாங்க செகண்ட் பேட்ச். இதெல்லாம் தான் அங்கேயும் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச் அங்கே இருக்குது, செகண்ட் பேட்ச் அங்கே இருக்குது. இதெல்லாம் சொல்யூஷன் எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. கர்னல் வந்துருப்பாங்க, யாராச்சும் ட்ரைனிங் உடைய ஹெட்டு வந்திருப்பாங்க. அவங்க தான் ஸ்டேஜ் மாரி போட்டு அதான் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக கொடுத்துட்டு நிற்க வச்சு விசில் அடித்த உடனே அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாக்கா முடிஞ்சிச்சு. அதோட ஒரு ஒரு ரவுண்டுக்கு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸலண்ட், லாஸ்ட் ரவுண்டில் ஃபர்ஸ்ட் பேட்ச் என்ன சொல்லுவாங்க, எக்ஸலண்ட்டுக்கு 1 1ன்னு சொல்லுவாங்க. 1 1ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் 5ல இருந்துட்டு சொல்லுவாங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமேட்டு இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃப்ரண்ட்டில் எவனா ஒரு ஸ்டூடெண்ட் ஃபாஸ்ட்டாக ஓடுறான்னா அவனை வச்சு எடுப்பாங்க. அதில் இருந்துட்டு 30 செகண்ட், 10 செகண்ட் இல்லை 20 செகண்ட் வரைக்கும் தான் எடுப்பாங்க. 5:30 வரைக்கும் தானே, அந்த லாஸ்ட் 20 செகண்ட் வரைக்கும் 1 1 1 1 ஒரு 10 கவுண்ட் தான் கொடுப்பான். அந்த செகண்டு ஒரு ஒரு செகண்டுக்கு ஒரு கவுண்ட் 1 1 1ன்னு. 5:30க்கு மேலே போச்சுன்னா என்ன பண்ணுவான், பேட்ச் 2 2 2 2ன்னு சொல்ல ஆரம்பிச்சான். அந்த மாதிரி தான் 5:45 வரைக்கும் போவோம். அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணுறோம்.
ஓடுங்க ஓடுங்க. இல்ல லீவ் போடுங்க, ஒரு கேமராமேன் ஓடுவான் பாரு. ஒரு
குணசேகர் மீடியமா ஓடலாம் பாரு. 50.
மீடியமா ஒரே மாதிரி ஸ்டேபிளா ஓடுறா குணா, ரொம்ப ஸ்பீடு போற.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.
மீடியமா ஒரே மாதிரி ஓடு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்பீடு போற மீடியமா. இந்த லெவல்ல அப்படியே மெயின்டைன் பண்ணி ஓடுனா.
18 19 110 113 115 first round complete. 117 119 120 first round complete. 122 first round complete. 125 first round complete.
Battery
ஓடலாம் பாரு. 230 232 ஓடலாம் பாரு. Super race. 236 242, 244, 245, 247, 248, 251, 253,
போ போ, முன்ன போ, முன்ன போ. புடிச்சு ஓடு, புடிச்சு ஓடு. சாமி தட்டி தூக்கி போறேனப்பா.
255. 3 நிமிஷம் ஆச்சு பாரு. 3 2 3 4 3 6
வினே ராஜாண்ணா.
418 421. Fourth round start. ஓடலாம் பாரு. 423, 425, 430, 431, 433, 438, 441. ஓடே போலாம், ஃபாஸ்ட் ஓடியா. 515, 518. சூப்பர்.
உள்ள வந்துரு, உள்ள வந்துரு ப்ரோ.
அங்க அங்க கைதா புறா, கைதா புறா. 523, 526,
இரா புரியாத, இரா ஆள் வராங்க. புரியாத, இரா செகண்ட் பேட்ச் போடுறேன். உள்ள உள்ள வந்து.
530.
ஃபர்ஸ்ட் பேட்ச் அவ்வளோதான்.
Close.
திரும்ப திரும்ப போ, க்ளோஸ் பண்ணு.
First batch close. Second batch.
Bro, first batch. உள்ள உள்ள வந்துரு, உள்ள வந்துரு.
Second batch. 538. ஓடலாம் பாரு. 541,
வா வா வா.
545.
Close close.
Close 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 close.
T-shirt தான் தூக்கி உடம்பு.
என்ன வச்சு டைமிங் கோகுல டைமிங் இந்த ஃபஸ்ட்டு என்ன டைமிங்? 14 ப்ரோ.
எப்படி பண்ணணும்னு தெரியல ப்ராப்பரா. சரி, அப் பண்ணுவாங்க சரியா? பொசிஷன் போயிட்டு ரொம்ப ஒய்டாக வச்சிடாத, க்ளோஸாகவும் வச்சுக்காத, பேலன்ஸ் கிடைக்காது. ஆவரேஜாக ஷோல்டர் லெவலில் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக இருக்க போகிறேன். இந்த மாதிரி பெண்ட் பண்ணிடக்கூடாது சரியா? ஸ்ட்ரைட்டாக தான் ஒன்று எல்லாம் கவுண்ட் எடுத்துக்க மாட்டாங்க சரியா? கீழே தரையில் போடுற மாதிரி இருந்தால் லைட்டாக பெண்ட் பண்ணிக்க பேக்கில் சரியா? இந்த மூமெண்ட் தான். ஒன் சொன்னாக்கா ஃபுல்லாக மிஷின் வந்துட்டு இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணக்கூடாது ஃபுல்லாக. சரி, டவுன் சொன்னாக்கா டவுன் சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? சரியா? இங்கே என்ன எடுக்கிறியோ அதான் வரும். சரி, அண்டர் கிரிப் அப்.
Ready, 1, down, 2,
count பண்ணு, கவுண்ட் பண்ணு, அப்புறம் பாரு.
down,
அவனே பாரு.
3, down, 4, down, 5,
எடுக்கலாம் பாரு, எடுக்கலாம் பாரு.
down, 5, down, 4, down,
போடு குணா, விடாத.
3, down, 2,
count கரெக்டாக கணக்கு பண்ணு. அப்படியே தொங்கு, பத்து வரைக்கும் இரு, அப்படியே தொங்கு.
down. The last one தான் 10 count. Ready, 10,
போடு ஜனா, அவ்வளோதான் பாரு.
down, down, down. Super.
Dried out tears of sorrow, lacking all emotion, staring down the barrel, waiting for the final gates to open to a new tomorrow, moving with the motion, following the light that